ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விஜய் வெண்பா சீரியலோட லேட்டஸ்ட் ப்ரோமோ பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். ராஜேஸ்வரி கண்டிப்பாக ஜெயிலில் போய் தண்டனை அனுபவிச்சே ஆகணும். விஜய்க்கு எல்லா உண்மையும் அவங்க அக்காவை பற்றின எல்லா விஷயமும் தெரியணும் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. என்ன விஜய், ஹீரோயினுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்ற டைமில் நீ தான் இப்படி பண்ணியிருப்ப அப்படி இப்படின்னு கத்துறீங்க. அதே ஹீரோயின் மேலே பிரச்சனை இல்லைன்னா ஒன்றுமே தெரியாத அளவுக்கு அவ்வளோ நல்லவராக பிஹேவ் பண்ணுறீங்க. இந்த பிஹேவியர் தொடர்ந்து பார்த்து பார்த்து எங்களுக்கே நீங்கள் இப்படி தான் ச்சே அப்படின்ற மாதிரி ஆகிப்போச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். இந்த நிலையில் நம்ம ஹீரோயின் வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க. கடவுள் தான் காப்பாற்றணும் அப்படின்னு நம்பிட்டு இருக்கப்ப போலீஸ் வந்து மாரியை வந்து பிடிச்சிட்டு வந்து, சார் இவன் தான் எல்லாத்தையும் பண்ணியிருக்கான், ஆதாரத்தை பாருங்கன்னு. ஸோ எப்படி அந்த வீடியோ எடுத்தாங்கன்னு தெரியல, கேமராவும் இல்லை, அவ்வளோ க்ளோஸ்அப்பில் மொபைல் எடுத்த மாதிரி ஒரு வீடியோவை வந்து காமிக்கிறாங்க. ஸோ போலீஸ் பார்த்துட்டு விஜய்க்கு ஃபோன் பண்ணி, சார் உங்கள் ஒய்ஃப் எந்த தப்புமே பண்ணலை, சிலை எடுத்தவன் மாட்டிக்கிட்டான், ஆனால் யார் சொல்லி பண்ணனான்றது தெரியல அப்படின்னு சொன்னோன்னே ஸ்டேஷனுக்கு வந்துட்டு, சார் அவள் பண்ணியிருக்க மாட்டான்னு என் உள் மனசு சொல்லிக்கிட்டே இருந்தது, ஆனால் என்னால் சட்டத்தை மீறி ஒன்றும் செய்ய முடியாது, அதனால தான் சார் அமைதியாக இருந்துட்டேன், நான் பண்ணது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பல்ட்டி அடிக்கிறாரு. அப்படியே ஆச்சரியமாக நம்ம ஹீரோயின் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இந்த நிலையில் அவன்கிட்ட போய், டேய் உண்மையை சொல்லு, எதுக்கு ஏன் பொண்டாட்டி மேலே இந்த பழியை போட்டனோன்னு நம்ம ஹீரோயினுக்கு அப்படியே ஒரு அதிர்ச்சி, என்னது நம்மளை பொண்டாட்டின்னு சொல்கிறாரே அப்படின்னு. அதெல்லாம் நீங்கள் நல்லவராக மாறுறப்ப எல்லாத்தையுமே விஜய் சொல்லுவார். அதே ஒரு கோவத்தில் இருக்கிறப்ப நீங்கள் யாருன்னே தெரியாத மாதிரி நடந்துக்குவார். இது உங்களுக்கும் பழகி போன விஷயம் தானே அப்படின்னு தான் சொல்லணும் போல் இருந்தது. ஸோ இங்கே வந்து கேட்குறாங்க, அவன் வந்து கண்டிப்பாக உண்மையை சொல்லியே ஆகணும், ஏன்னா அந்த அளவுக்கு போலீஸ் கிறுக்குப்படி அதாவது இருக்குப்படி பிடிச்சி சொல்லு அப்படின்வாங்க. ஸோ அவன் உண்மையை சொல்லலைன்னா அநியாயமாக அவன் தான் மாட்டிக்கிட்டு காலம் ஃபுல்லாக கஷ்டப்படணும். இப்போ மக்களை பொறுத்தளவு ஒரு விஷயம் மாற்றம்னா யாராக இருந்தாலும் பணம்னா அமைதியாக இருப்பாங்க. அது பணத்தை தாண்டி முதல்ல நம்ம லைஃப் போகுது அப்படின்னா சொல்லிச்சவனை காட்டி கொடுத்துருவாங்க. அந்த வகையில் சார் நான் எதுவும் பண்ணலை, ராஜேஸ்வரி மேடம் சொல்லி தான் சார் நான் செஞ்சேன், என் மேலே எந்த தப்பு கிடையாது, என்னை தயவு செஞ்சு மன்னிச்சு விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து சரண்டர் ஆயிடுவான். அதாவது வந்து ஃபுல்லாக எல்லாத்தையும் ஒத்துக்குவான். ஸோ இந்த நிலையில் ராஜேஸ்வரிக்கு தூக்கி வாரி போட்டுரும். கடைசீட்டில் இப்படி அந்தர பல்ட்டி அடிச்சிட்டானே, முன்ன யாராவது இந்த விஷயத்துக்காக ஜெயிலுக்கு போனால் வாழ்க்கையே முடிஞ்சு போச்சு. ஸோ நம்ம ராஜேஸ்வரியை மாட்டிக்கிட்டாங்க. என்னக்கா இவ்வளோ கேவலமான விஷயத்த பண்ணியிருக்க, நீயா பண்ணுன, என்னால் நீ தான் பண்ணுனன்னு நம்பவே முடியல, இவ்வளோ கேவலமாவா இறங்கியிருப்ப, இவ்வளோ மாட்டி விடணுன்றதுக்காக அவன் மேலே அப்படி என்ன வன்மம், ச்சே நீயா இப்படி பண்ணியிருப்பேன்னு சொல்லிட்டு விஜய் வந்து அவங்க அக்காவை வந்து ரொம்ப சங்கடமான நிலையில தான் பேசுவாரே தவிர ரொம்ப ஆத்திரம்லாம் பட மாட்டார். ஏன்னா நிறைய டைம் அவங்க அக்காவுக்காக நின்னவர் தானே. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.